Mahanadi serial today எபிசோடில் நம்ம விஜய் வந்து ஒரு மாதிரியாகவே இருக்காரு. அதுக்கு அடுத்ததாக நம்ம காவேரி இருந்துட்டு, என்னாச்சுங்க, ஏங்க உங்கள் முகம்லாம் டல்லாக இருக்குது, ஏதாவது பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, வாய் மட்டும்தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுது, ஆனால் உங்கள் முகம் அப்படி சொல்லவே இல்லை, என்னாச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னாச்சு உன் அக்கா கோதாவரிக்கு, எதுக்காக குமரன் போட்டு அந்த டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கே அவளை பார்த்தா இப்போ வர வர பிடிக்கவே இல்லைங்க, அவள் ரொம்பவே மாறிட்டா, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு ஒன்றுமே புரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்துதான் குமரன் வந்து வீட்டுக்கே வராமல் கடையிலேயே உட்காந்து நிறைய துணியெல்லாம் தைச்சிட்ருக்காரு. அதுக்கு அடுத்ததான், என் கங்கா மாப்பிள்ளைக்கு என்னடி ஆச்சு, திடீர்னு 2 நாளாக வீட்டுக்கே வரவே இல்லை, கடையிலேயே உட்காந்துட்டு என்னடி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏதோ பெரிய ஆர்டருவாமா, அதனால தான் அவர் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி உடம்ப கெடுத்துக்கிட்டு இவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் தைக்கணும்னு எதுனா ஒரு தலையெழுத்து அடி. ஆமாம், எங்கள் தலையெழுத்து என்ன பண்ணுறது, நாங்கள் தைச்சு தானே ஆகணும், கஷ்டப்பட்டு மேலே வந்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் கங்கா வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே சாரதாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏதோ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம், என்னை பார்த்ததும் உங்களுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதே, நான் பேசுறது எல்லாமே உனக்கு தப்பாக தான் படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பண்ணுறது எதுவுமே சரியில்லை, மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது உன் அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பிரம முடிச்சிருக்காங்க.